செஹான்ஜி பதில்கள். கேள்வி 6. ஒரு சரியான குருவின் செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? ஆயத்தமாக இருக்கும் சீடனை கண்டவுடன் கற்றதை கைவிடு என்று சொல்வார். உன் ஆணவ மனதில் பதிந்துள்ள அறிவு விஷயங்களை கைவிடச் சொல்வார். அதற்குத்தான் தியானத்தை உனக்கு லாவகமாக சுட்டி காட்டுவார். நீ தியானித்து உன் ஆணவ மனதை இரண்டாம் நிலைக்கு நகர்த்தினால்தான் உன் உள்ளுணர்வு வழியாக வெளிப்படும் உன் ஆன்மாவின் கிசுகிசுப்பு குரலை கேட்டு உன்னால் செயல்பட முடியும். அவர் உன்னை பூசாரியிடம் போ என்று சொல்ல மாட்டார், ஒரு போதகரிடம் அனுப்ப மாட்டார், அப்துல்லா வசம் சிக்க வைக்க மாட்டார். அவர் உன்னை உனக்குள் திருப்பி விடுவார். அவர் உன்னை நீ வெளிப்புறமாக பயணிப்பதை நிறுத்தி உன் உள்புறமாக பயணிக்க உன்னை ஆயத்தப்படுத்துவார். என்னை என் குரு உள்ளே போ என்றார். கோ இன்சைடு என்று சொன்னார். அப்பொழுது அந்த வார்த்தைக்கான அர்த்தம் எனக்கு புரியவில்லை. நான் வெளிப்புறமாக பயணித்து பழக்கப்பட்டதால்
உள்முகப் பயணம் பற்றி நான் அறியவில்லை. நீ தியானித்து மனதை இரண்டாம் நிலைப்படுத்தி உன் உள்ளக குருவான உன் ஆத்மாவின் குரலை கேட்கும் வரை உன்னை உள்முகமாக பயணிக்கச் சொல்வார்.